குருவே சரணம். வள்ளலார் கூறிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வள்ளலார் அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய குருஜி அப்படின்னா, இறைவனுக்கே ரொம்ப பிடிச்சி போய் இறைவனே வந்து வள்ளலாரை எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அவருடைய இறப்பு பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ரூமில் போய் தன்னை அடைச்சிக்கிறாரு. 2 நாள் கழித்து திறந்து பாருங்கள், நான் இருக்க மாட்டேன், இதுவே சாட்சி, நான் சொன்னதெல்லாம் உண்மைங்கிறதுக்கு இதுவே சாட்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை அவர் சொன்ன வாக்கு பழிச்சுது. இறைவனே வந்து வள்ளலாரை நம்ம கண் பார்வையிலேருந்து மறைச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய குருஜி வந்து வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மையிலேயே அவர் பயிர்களை பார்த்து தான் சொல்லியிருப்பார். அஃப்கோர்ஸ் இப்போ ஒரு வாடிய பயிர், அது தண்ணி இல்லாமல் செழித்து வர வேண்டிய பயிர்கள் வந்து தண்ணி இல்லாமல் காஞ்சி போய் அதை பார்த்தும் அவர் கருணை உள்ளம் கொண்டவர் தான். அதை பார்த்துமே அவர் வந்து சொல்லியிருக்கலாம், இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னுடைய ஆன்மீக விழிப்புணர்வுக்கு என்ன தோணுது அப்படின்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்ல நினைக்கிறது நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸை பற்றி தான். நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு வந்தவொடனே நம்மளுக்குள்ள மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வர்றது என்னென்னா, அடுத்தவங்கள பற்றி தப்பாக நினைக்கிறது, அடுத்தவங்கள நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில ப்ரீ டிட்டர்மைண்டு விஷயங்களை மட்டும்தான் நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நம்மளுடைய சொல்லால், செயலால், எண்ணத்தால் அடுத்தவங்களுக்கு என்னென்ன பிரயோஜனமாக இருக்கோ அதெல்லாம் மட்டும்தாங்க குட் தாட்ஸ். மீதி அனைத்துமே பேட் தாட்ஸ் மட்டும்தான். ஏன்னா நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம பாஸ்ட்டை பற்றி நினைக்கிறது எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸ் தான். ஃப்யூச்சரில் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸ் தான். லிவிங் இன் ப்ரெசன்ஸ் மட்டும்தான் பாசிட்டிவ் தாட்ஸ். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யணும், அதுக்குண்டான எண்ணம், சொல், செயல். அப்படிப்பட்ட எண்ணம், சொல், செயலுமே ப்ரெசண்ட்டில் இருந்தாலுமே அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மட்டுமே அதுவுமே வந்து குட் தாட்ஸாக ஆகும். மீதி அனைத்துமே நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான். அடுத்து பார்த்திங்கன்னா, அந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அந்த செய்யுள்ளே பார்த்திங்கன்னா, பசியினால் இளைத்தே வீடுதோறறிந்தும் பசியறாதயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வீடு வீடாக போய் பிச்சை எடுத்தும் கூட இன்னும் பசி அடங்காதவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்து என்னுடைய உள்ளம் வந்து பதைக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அதில் வருது. இதை நான் வந்து தியான ரீதியாக இல்லை ஆன்மீக ரீதியாக எப்படி நான் பார்க்குறேன்னா, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு எவ்வளவு பொருள், பணம், வசதி இருந்தாலும் எல்லாமே தனக்கே வேணும், எல்லாமே தனக்கே வேணும் அப்படிங்கிற பசியோடு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் எல்லாமே தானே வச்சுக்கணும், எல்லாத்தையும் தானே அடைஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் வந்து நான் வந்து பசியோடு இருக்கிறவங்க அப்படிங்கிறத வள்ளலார் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பசிங்கிறது எப்படி இருக்கணும்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், இதை அன்பாக நம்ம எப்படி பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி உதவலாம், நம்ம வாயிலேருந்து அட்டர் பண்ணுற ஒவ்வொரு சொல், நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம செயல்பாடுகள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக போகணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் பசி இருக்கணுமே தவிர, இந்த உலகத்தில் இருக்க பொருள், பதவி, பணம், நம்ம ஸ்டேட்டஸு, நம்ம பேரை காப்பாற்றுறதுக்காக நம்ம அடுத்தவங்களை தாஜா பண்ணுறது, நம்மளுக்கு நல்லவங்கள்னு தெரிஞ்சாலும் அவங்கள வந்து அவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம விலகி இருக்கோம். கெட்டவங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்க நம்மளுக்கு தாஜா பண்ணுறாங்கங்கிறதுனால சேர்த்துக்கிறோம், நம்ம கூட வச்சு சேர்த்துக்கிறோம். இப்படி இருந்தோன்னா நம்ம காலத்துக்குமே பசியோடு தான் இருப்போம். நம்மளுடைய மனசில் ஆசைகள் அடங்கவே அடங்காது. நம்ம மனம் வந்து சைலன்ஸே ஆகாது. நம்ம எண்ணங்கள் அடங்கவே அடங்காது. நம்ம ஆசை தீரவே தீராது. அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேருற கண்டுளன் உள்ளன் துடித்தேன். இதனுடைய அர்த்தம் வந்து எந்த மாதிரி வருதுன்னா, நீண்ட நாளாக ஒரு நோய்வாய்ப்பட்டு அதில் பாதிக்கப்பட்டு அதில் வலியால் துடிக்கிறவங்களை பார்த்து நான் அதை நேர்பட பார்த்து என்னுடைய உள்ளம் வந்து துடித்தேன் அப்படிங்கிற மாதிரி அதில் வருதுங்க. ஜென்ரல் தாட்ஸ். இப்போ ஜென்ரல் தாட்ஸ்னால் நான் எதை பற்றி சொல்ல வரேனுங்களா, இப்போ பொலிட்டீஷியன்ஸ்னாவே இப்படி தான், மருமகள்னாவே இப்படி தான், மாமியார்னாவே இப்படி தான், வீட்டில் இருக்கவங்க சுற்றி சொந்த பந்தங்கள்னாவே இப்படி தான், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல்ஸ்னாவே இப்படி தான். இதை வந்து நான் நீண்ட நோயா அப்படின்னு பார்க்குறேன். இதை தான் வள்ளலார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளேயே ஒவ்வொருத்தர் செல்ஃபுக்குள்ளேயே யாராவது ஒரு சிலரை வந்து மனசில் நினச்சி இவங்க வந்து நம்ம மேலே பொறாமை குணம் இருக்கிறவங்க, நம்ம நல்லா இருக்கோம்னு தெரிஞ்சால் இவங்க வந்து நம்மளை வந்து வாழ விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத எக்ஸ்ப்ளனேஷன் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறது. இந்த மாதிரி நாமளே நம்மளை வந்து ஒரு சிலரை வந்து எதிரிகளாக நினச்சிட்டு வாழ்கிறது, இதையெல்லாம் தான் வந்து நீண்ட பிணி அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேங்க. ஏன்னா நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்லதை யோசித்து நல்லதை வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்கான எல்லா வல்லமையும் இறைவன் தந்திருக்காங்க. அடுத்து, ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தம்மை கண்டே இளைத்தேன்.
அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்கிறாருங்க. இது வந்து எந்த மாதிரி அர்த்தம் வருதுன்னா, ஏழைகளாகவே வாழ்ந்து ஏழைகளாகவே இறந்து போயிடுறாங்க ஒரு சிலர். அவங்கள பார்த்தா எனக்கு நெஞ்சம் வருந்துகிறேன் அப்படின்னு வள்ளலார் அவர்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. நான் இதை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஏழ்மை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்க பணம், பதவி, சொத்து, நம்மளுடைய ஸ்டேட்டஸ் அதில் இல்லைங்க. நம்மளுடைய எண்ணத்தில் தான் இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணமும் உயர்ந்த எண்ணமாக இருக்கணும், அன்புள்ளதாக இருக்கணும், பொறுப்பு, அந்த ஒவ்வொரு எண்ணத்துலேயும் பொறுப்புணர்வு இருக்கணும், அடுத்தவங்களுக்கு அது அடுத்த உபயோகமாக இருக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்க வேண்டியது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு எல்லாமே நமக்கே வேணும், நமக்கே வேணும்னு செல்ஃபிஷான தாட்ஸே வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ளே விதைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து வாழ்நாள் முழுக்க ஏழையாகவே, நம்ம தாட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழைகளாகவே இருந்து நம்ம வாழ்கிறோங்க. ஏழைகளாகவே வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து இன்னொரு அர்த்தம் என்னென்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு குருக்கிட்ட வந்து தீட்சை வாங்கி, தீட்சைங்கிறது நம்ம தேர்ட் ஐ இங்கே ஓப்பன் ஆகும். அப்போ வந்து நம்ம தேர்ட் ஐ ஓப்பன் ஆன நிலையில் தியானம் பண்ணி அன்பு செலுத்தி பொறுப்புணர்வாக இருந்து சிரித்த முகத்தோடு இருந்து நம்ம கடமைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுடைய சோல் வந்து இறைவன்கிட்ட போய் சேரும். அதை விட்டுட்டு வள்ளலார் சொல்கிற மாதிரி ஏழைகளான தாட்ஸ், நம்ம என்ன ரீதியாக ரொம்ப புவர் தாட்ஸு இதுலேயே நம்ம வாழ்ந்து வாழ்ந்து மடிஞ்சிடக்கூடாது. இப்படியே நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய இறப்பும் இருக்கக்கூடாது. நம்ம சோல்ஸை கொண்டு போய் இறைவன்கிட்ட சேர்த்துறது தான் நம்மளுடைய தாட்ஸ் இருக்கணும். அப்போ இறைவன்கிட்ட சேர்த்தணுன்னா என்ன, நம்ம வாழ்கிற நாட்களில் சுற்றி இருக்கவங்களுக்கு உபயோகமாகவும் அன்பாகவும் கருணையாகவும் ஜீவகாருண்யத்தோடையும் வாழணும் அப்படிங்கிறது தான் வள்ளலார் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேங்க. ஏன்னா குருமார்கள் விட்டு சென்ற சொற்கள் எல்லாமே க்ளூஸ் தான் நமக்கு. ஸோ நம்ம மனித பிறவியை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்கான க்ளூஸ் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ இப்படி நம்ம பார்க்குறப்ப எனக்கு இதெல்லாம் தோணுச்சுங்க.